வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. ராஜஸ்தானில் சிட்டிங் அமைச்சர் கிராடிலால் meena அவர் ரிசைன் பண்ணியிருக்கார். இது ஏன் முக்கியத்துவம் அப்படின்னா, அவருடைய பின்னணியை பார்த்தீங்கன்னா அது முக்கியத்துவம் புரியும். அதுவும் இல்லாமல் அவர் சொன்ன காரணம், 72 வயசு ஆயிடுச்சு, நான் ஒரு 7 தொகுதியை வந்து மோடி ஜெயிக்கணும்னு சொன்னார், நான் அதை ஜெயிச்சு கொடுக்கல, அதனால் ரிசைன் பண்ணுறேங்கிறாரு. தேர்தல் நடந்து இவ்வளோ நாயே ஏன் இப்போ ரிசைன் பண்ணுறாரு அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி எழுது. ஏற்கனவே பஜன்லால் சர்மா அவர் தான் வந்து இன்றைக்கி வந்து முதலமைச்சர் Rajasthan, முதல் தடவை எம்எல்ஏ. முதல் தடவை எம்எல்ஏவான ஒரு புதுமுகத்தை முதலமைச்சராக்குறாங்க. இவ்வளோ நாள் இருந்த கிராடிலால் மீனாவுக்கு அதை முதலமைச்சர் கொடுக்கல, முதலமைச்சர் கேண்டிடேட்டாக அறியப்பட்டவர். அப்படி இருக்கும்போது இப்போ பிரச்சனை அதிகமாகிடுச்சு. இந்த meena சமூகம் ட்ரிபிள் அவங்களுடைய ஓட்டை இவர் கொண்டு வந்து சேர்க்கலை அப்படிங்கிறத குற்றச்சாட்டு. இன்னொரு பக்கம் பஜன்லால் சர்மா முதலமைச்சருக்கும் இவருக்குமான உட்கட்சி பிரச்சனை, இது எல்லாம் சேர்ந்து இன்னைக்கு கிராடிலால் meena வந்து ரிசைன் பண்ணியிருக்காரு. சரி, ரிசைன் பண்ணதுனால bjpக்கு என்ன பின்னடைவுன்னா, 2009 Rajasthan முழுக்க நடந்த தேர்தலில் ஜெயித்த ஒரே ஒரு எம்பி இவர் தான். அப்போ சொந்த செல்வாக்கு எப்படி இருக்குங்கிறத யோசனை பண்ணி போங்க. ஈஸ்டர்ன் ராஜஸ்தானில் இவருக்கு கொஞ்சம் செல்வாக்கு அதிகம். ஏன் ஈஸ்டர்ன் Rajasthan முக்கியத்துவம் அப்படின்னா, ஈஸ்டர்ன் ராஜஸ்தானில் குஜாரின மக்கள் அதிகமாக இருக்காங்க. குஜாரின மக்களின் தலைவராக உருவெடுத்தவர் தான் நம்ம சச்சின் பைலட். அவர் இருக்கும்போது அவருக்கு எதிராக இந்த meena கம்யூனிட்டி ட்ரைபிள் அவங்க ஓட்டு கிடைக்கும். ஆனால் இந்த தடவை என்னாச்சுன்னா அந்த ஓட்டும் இவங்ககிட்ட இருந்து மிஸ் ஆச்சு. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் உங்களுக்கு, மணிப்பூர் கிணிப்பூர் ஏகப்பட்ட ஹேமந்த் சோரன் ஏகப்பட்ட ஃபேக்டரி வந்து இன்றைக்கி ராஜஸ்தானில் ஒர்க் அவுட் ஆனதுனால தான் பின்னடைவு. இன்னொரு பக்கம் அசோக் கெலாட், இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன சொல்கிறாங்க, அசோக் கெலாட்டோட ஒரு ரவுண்டு பேசிட்டாரு, உள்ளுக்குள்ளே இருந்தே பிரச்சனையை கொடுப்பாரு, வெளியில மாவட்டம் உள்ளுக்குள்ளே இருந்தே பிரச்சனையை கொடுப்பாரு அப்படிங்கிறது தான் லேட்டஸ்ட். ராஜஸ்தானில் வேறு இடைத்தேர்தல் நடக்கும் போது அதில் கொஞ்சம் உள்ளடி வேலைலாம் பார்ப்பாங்க, அமைதியாக இருந்தாலே போதும் இவர். இப்போ கிராடிலால் meena போனது bjp பண்ண மோசமான நடவடிக்கை. ஏன்னா மோடி அவர்களே ஃபோன் பண்ணி கிராடிலால் மீனாட்ட 7 சீட்டு ஜெயிச்சு கொடுங்க அப்படின்னு பர்சனலாக என்கிட்ட சொன்னார், நான் ஜெயிக்க முடியலன்னு விலகுறார். எல்லாருக்கும் எழக்கூடிய சந்தேகம், 7 சீட்டில் எப்படி தோத்ததுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கி அங்கே என்ன நிலவரம்னு தெரியும். வசுந்தரா ராஜே சிந்தியா ஏற்கனவே அதிருப்தியில் இருக்காங்க. அதை கேட்குறாங்க இவர்கிட்ட, வசுந்தரா ராஜே சிந்தியா அதிருப்தியில் இருக்காரேன்னு கேட்டதுக்கு ஒரே தலைவர்னா மோடி தாங்கிறாரு. டக்குன்னு நம்ம இவர் யோசிக்கணும். இதே மாதிரி யார் சொன்னால், நம்ம சௌகான் சொன்னார், தேர்தலில் ஜெயிச்ச உடனே என்னால் ஜெயிக்கலை, ஒரே தலைவர் மோடி தான். ஆனால் கொஞ்சம் அந்த வெற்றி, அதாவது மத்திய பிரதேசில் சௌகான் முதலமைச்சராக இருந்து ஜெயிக்கிறார் மோடியும். அப்போ அங்கேருந்து வந்த தகவல் என்னென்னா, சௌகான் நிற்கும் போது எல்லா அந்த பெண்கள்லாம் போய் அவரை காலை தொட்டு கும்பிட்டு நீங்கள் தான் ஜெயிக்க வச்சிங்கன்னு சொன்னாங்க. உடனே ஒரு மணி நேரத்தில் சௌகான்கிட்டருந்து அறிக்கை வருது, இந்த வெற்றிக்கு காரணம் ஐயா மோடின்னு. சௌகானுக்கும் மோடிக்கும் சண்டைங்கிறது ஊர் அறிஞ்சது.
அவர் இப்போ அமைச்சராக்கியிருக்காங்க. ஏன்னா RSS உடைய ஆள். ஏன் கட்கரிக்கும் மோடிக்கும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்காக? ஏன்னா காங்கிரஸ் கட்சியில் குலாம் நபி ஆசாத்து ராகுலுக்கும் பிடிக்காது, ராகுலுக்கும் ஜெயந்தி நடராஜன் இங்கே ஒருத்தர் இருந்தாங்கல்ல, அவங்க ரிசைன் பண்ணிட்டு வெளில போயிட்டாங்க, அவங்களுக்கும் பிடிக்காது. இப்படி அந்த தகவல் வரும்போது உங்கள் தகவலும் வரணும்ல, உங்கள் தகவல் மட்டும் ஏன் வர மாட்டேது? மறுபடியும் சொல்கிறோம், ஒரு 8 கேபினெட் குழுக்கள் மாற்றி அமைக்கப்பட்டு இருக்கிறது. அதை வட இந்திய ஊடகங்கள் எப்படி போடுதுன்னா சூப்பராக இருக்குது, மோடி நினைத்ததை சாதித்து விட்டாருன்னு போடுறீங்க. அப்போ எந்த அளவுக்கு இன்னும் மோடி அவர்களுடைய ஆதரவோடு நீங்கள் மீடியா ஆகுது அப்படிங்கிறத ஈஸியாக புரிஞ்சுக்க முடியுது. அப்போ இது என்ன, நம்ம என்ன கேட்குறோன்னா, meena அவர்கள் விலகியது Rajasthan இல் பாதிப்பு இல்லை அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. ஒரு அமைச்சராக ஒருத்தர் இருக்காருங்க, எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு, இப்போ போய் ரிசைன் பண்ணுறாரு. கேட்டால் 10 நாளைக்கு முன்னாடியே பஜன்லால் சர்மா முதலமைச்சர்கிட்ட இவர் வந்து ராஜினாமா கொடுத்துட்டேன், 10 நாளாக என்ன முடிவு எடுத்தாங்க நமக்கு ஒன்றும் புரியல. அப்போ மோடி வந்து இப்போ ஒத்துக்கிட்டாரா, நீங்கள் ரிசைன் பண்ணிக்கோங்கன்னு ஒத்துக்கிட்டாரா? ஏற்கனவே வசுந்தராஜ பையன் நின்று இருக்கார், அவருக்கு கேபினெட் கேட்டுட்டு இருக்காங்க அந்த அம்மா, அதே கொடுக்கல. அதாவது ஈஸ்டர்ன் Rajasthan இல் இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை, குஜாரின மக்கள் போன தடவை எம்பி எலெக்ஷனில் நடக்கும்போது எம்எல்ஏ எலெக்ஷனில் ஓட்டு போடலை. யாருக்கு? சச்சின் பைலட் ஓட்டு போடலை. ஏன்னா மோடி போய் என்ன சொன்னார்னா, அவங்க அப்பாவுக்கும் சோனியாவுக்கும் சண்டை, அதனால் பையனை வந்து முதலமைச்சராக்க விடாமல் பண்ணுறாருங்கன்னு இப்படி தான் ஓட்டு கேட்டார். ஆனால் அசோக் கெலாட்டுக்கு அங்கே பெரிய ஒரு ஸ்ட்ரக்சர் உண்டு. அதனால் அசோக் கெலாட்டை மீறி இன்றைக்கி வந்து அவர் ஜெயிச்சிருக்காரு. யார்? bjp. ஆனால் என்னென்னா சட்டமன்றத்தில் அடித்து தூக்கி பின்னால் நல்ல ஃபோர்ஸில் தான் கெலாட் வந்திருக்காரு. அதே மாதிரி எம்பிலையும் நல்ல பர்ஃபார்மன்ஸ், ஓரளவுக்கு நல்ல பர்ஃபார்மன்ஸ் தான். அப்போ bjpக்கு இயற்கையிலேயே 25க்கு போன தடவை 24 ஜெயித்தோம், இந்த தடவை அவ்வளோ அடி வாங்கிடுச்சே அப்படிங்கும்போது இன்றைக்கி ஈஸ்டர்ன்லேருந்து அவர் விலகியிருக்கார். இப்போ என்னென்னா, அந்த meena சமுதாயம் சொல்லிகிட்டு இருக்கக்கூடிய அந்த ரொம்ப ஏழை மக்கள்னு வச்சுக்கோங்களேன், அவங்கெல்லாம் அவங்க மொத்தமாக ஓட்டு போடுறவங்க. இப்போ இவர் போனதுனால நீங்கள் என்ன தான் சொல்லுங்கள், உள்ளுக்குள்ளே இருக்குமா இருக்காதா? இன்றைக்கி அவங்க ஆதரவாளர்கள் எப்படி இருக்காங்க? இனிமேல் வேலை பார்க்க மாட்டாங்க. அந்த வேலை பார்க்கறதுனால bjpக்கு எவ்வளோ பிரச்சனை வரும்? ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம், குஜாரின மக்கள், ஜாட்டின மக்கள், ராஜபுத்திரின மக்கள், யாதவர்கள், அது இல்லாமல் நிஷாந்த் பாட்டி, இவங்க எல்லாருடைய ஓட்டும் இன்னைக்கு bjpக்கு இறங்குமுகமாயிட்டு இருக்கு. இவங்க இந்த ஈஸ்டர்ன் Rajasthan இல் மட்டும் இல்லை, ஒரு 4 ஸ்டேட்டில் பரவி இருக்காங்க இந்த கம்யூனிட்டி. மறுபடியும் நம்ம என்ன கேட்குறோம்னா, ஒரு முதல் தடவை ஒருத்தர் எம்எல்ஏ ஆகிறாரு, அவருக்கு பொறுப்பை நீங்கள் வந்து முதலமைச்சர் கொடுக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய மற்ற அமைச்சர்கள் சந்தோஷமாக இருப்பாங்களா? நீங்கள் இதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்கள். ஆனால் இது வந்து என்னென்னா, bjpயில் என்ன சொல்கிறாங்க, bjp என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, மோடி அவர்கள் யாரை சொல்கிறாரோ அவர் தான் முதலமைச்சர். அது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் பரவாயில்ல. என்றைக்குமே ஒரு கட்சி அப்படிங்கிறது வளரும் போது எப்படி வளரும்னா, நல்ல திறமையான ஆட்கள் வருவாங்க, அப்போ கட்சி வளரும். காங்கிரஸ் ஏன் அவுட் ஆச்சு? மாநிலத்தில் இருக்கக்கூடிய இப்போ கமல்நாத் இருக்காருன்னா அவர்கிட்ட தான், அவர் தான். அவர் என்ன பண்ணார்? சமாஜ்வாதி சும்மா வம்படியாக வந்தது, எனக்கு 4 சீட்டு கொடுங்க, நாங்கள் கேட்கல, கொடுக்க மாட்டேன்னு அவர் அவுட் ஆனார். இப்படி நிறைய மாநிலத்தில் குலாம் நபி ஆசாத் மாதிரி ஒரு 10 பேர் இருந்துக்கிட்டு காங்கிரஸில், அவங்க தான் காங்கிரஸை வழிநடத்துவாங்க. அவங்களுக்கு கிரவுண்ட் ரியாலிட்டியே தெரியாது. வளர்ந்த கட்சிக்கு எல்லாம் இந்த பிரச்சனை உண்டு. இங்கே என்னாச்சு? அதே மாதிரி இப்போ பிஜேபியில் என்னாச்சு? bjp மோடி உஷாராயிட்டார். என்னென்னா சௌகான் அடுத்து முதலமைச்சராக நம்மளை யாருன்னு கேட்பார். அதே மாதிரி அடுத்து Rajasthan இல் வந்து இவர் ஆக்கணும்னா நம்மளை யாருன்னு கேட்பார். அப்படி எல்லா மாநிலத்திலையும் நம்மளை யாருன்னு கேட்டுருவாங்க. அதனால் என்ன பண்ணுறது? ஆர்எஸ்எஸ்க்கு ரொம்ப பெருசாக சம்பந்தம் இல்லாத அண்ணாமலையை எங்கள் தலைவராகிறது. அவரை பற்றி 1000 குறை சொன்னாலும் அண்ணாமலை தான் தலைவர். ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் நீங்களே கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. Rajasthan இல் பிரைம் மினிஸ்டர் ஒருத்தர் அப்பாயின்ட் பண்ணுறாரு அப்படின்னா வசுந்தராஜே சிந்தியா எப்படி நினைப்பாங்க? இப்போ வசுந்தராஜே சிந்தியா அவர்கள் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு முதலமைச்சர் போய் பார்ப்பாங்களா? என்ன கேட்பாங்க? ஏப்பா நான் 50 வருஷமாக நான் கட்சியில் இருக்கேன், யார்ப்பா நேற்று வந்த நீ முதலமைச்சரான நான் உணர்ந்து பார்ப்பேன் கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்களா? அப்போ வசுந்தராஜே சிந்தியா, அந்த சிந்தியா மக்கள்கிட்டையும் பிரச்சனை, குஜாரின மக்களுக்கும் ஏற்கனவே உங்களுக்கும் பிரச்சனை, இன்னொரு பக்கம் இவரோட பிரச்சனை. அப்போ இவ்வளோ பிரச்சனையை தாங்கினீங்கன்னா உட்கட்சி பிரச்சனை எல்லா இடத்துக்கும் வருவது போல் bjp வந்துருக்கு. அதான் நம்ம அழுத்தமாக சொல்கிறோம். நீங்கள் எங்கெங்கெல்லாம் பயங்கர அப்படியே எதுவுமே பண்ண முடியாமல் இருக்கீங்களோ அங்கெல்லாம் உங்களுடைய பவர் உடையுது. அதனுடைய அர்த்தம் தான் இது. இப்போ பஜன்லால் சர்மா என்ன பண்ணுவார்? அவருக்கு ஒரு கோஷ்டி உருவாக்குறார். அவர் யார் கோஷ்டி? மோடி கோஷ்டி. இது இல்லாமல் ஆர்எஸ்எஸ்னு ஒரு கோஷ்டி இருக்குது. இப்படி பல கோஷ்டிகள். இந்த கோஷ்டிகள்லாம் சேர்ந்து வரக்கூடிய தேர்தலை ஈஸியாக பிஜேபிக்கு வந்து தோல்வியை கொடுக்கும். ஏற்கனவே எப்படி வந்து காங்கிரஸ் தோத்ததோ, மன்மோகன் சிங் நல்லவர் தான், காங்கிரஸ் எப்படி தோத்தது? அதே நிலைமை தான் வரும். இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் மேலே நீங்கள் இறங்கினா இறங்கித்தான் ஆகணும். meena அவர்களுடைய ரிசைன் சாதாரண விஷயம் இல்லை. அவர் அமைதியாக இருந்தாலே போதும். இப்போ லேட்டஸ்ட்டாக வரக்கூடிய விஷயங்கள்லாம் என்ன வருது? இல்லை அவர் வந்து அங்கே இருக்கக்கூடிய சச்சின் பைலட்டில் பேசினார், இவர்கிட்ட பேசினார், இப்படி தான் செய்திகள் வருது. யாராவது ஒருத்தர் மனம் உவந்து ஐயா எங்களுக்கு போதும் ரிட்டையர்ட் ஆவாங்களா? சரி, இன்னொன்று கேட்குறோம். இப்போ bjp வார்த்தைக்கு வருவோம். இப்போ எலெக்ஷனில் நிற்கிறாருங்க அவர். இப்போ நின்னார்ல, ஜெயிச்சார்ல, மினிஸ்டர் ஆக மாட்டேன், நான் முதலமைச்சர் ஆக மாட்டேன்னு நினச்சி நின்னாரா? உங்களுக்கு வயசாகி போச்சுன்னா எலெக்ஷன்லேயே நின்றுக்கூடாதே. எலெக்ஷனில் நிற்கிறீங்க, மினிஸ்டராக இருக்கீங்க, மினிஸ்டராக இருந்ததுக்கப்புறம் ரிசைன் பண்ணுறீங்கன்னா எம்பி பதவியை நீங்கள் என்ன சொல்லணும்? இந்த இதெல்லாம் பண்ணிட்டோம், இருந்தாலும் நான் ரிசைன் லெட்டரை கொடுத்தேன், மோடி அவர்கள் ஏற்றுக்கலை. ஆனால் ரொம்ப தெளிவாக மோடி அவர்கள் சொன்னதை கேட்டு தான் அவர் கொடுக்குறாரு. வலியுறுத்தி தான் இப்போ இந்த நெல்லை மேயரும் கோவை மேயரும் ரிசைன் பண்ணிட்டாங்க. ஏன்னா அவங்களே விருப்பப்பட்டா பண்ணாங்க, சொந்த விருப்பம். எல்லாரும் அப்படி தான் சொல்லுவாங்க, தேர்தல் ஆணையர் கூட அப்படி தான் சொன்னாங்க, சொந்த விருப்பம்னு. ஆனால் Rajasthan இல் இவங்க நினைச்சது ஒன்று, நடக்கிறது ஒன்று. முதல் தடவை எம்எல்ஏ ஆகின ஒருத்தரை பஜன்லால் சர்மாவை இவங்க முதலமைச்சர் ஆக்குனாங்க.
ஆனால் அங்கே இருக்கக்கூடிய மண்ணின் மைந்தர்கள் உங்களுக்கு டஃப் கொடுக்க தயாராகிட்டாங்க. என்ன சொல்கிறாங்க, 2009 கட்சியே அங்கே ஒன்றுமே இல்லாத போது நான் ஒருத்தன் ஜெயிச்சு கொடுத்தேன், இன்றைக்கி எனக்கே இந்த நிலைமைங்கும் போது அவருடைய ஆதரவாளர்கள் எப்படி இருப்பாங்க? meena சமுதாய மக்களின் ஒட்டுமொத்த வாக்குகளை இன்றைக்கி bjp இழக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.